அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வியாழக்கிழமை காலையில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக, திடனாய் பலனாய் மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. இன்று உலகமெல்லாம் மாண்டி தேர்ஸ்டே, பஸ்கா என்று கொண்டாடுகிற நாள். இந்த நாளிலே நான் உங்களுக்கு ஒரு வேத பகுதியை வாசிக்க விரும்புகிறேன். கொலோசியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 22 முதல் சில வசனங்களை ஞாபகப்படுத்துகிறேன். வேலைக்காரரே, சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாயிருக்கிறவர்களுக்கு எல்லா காரியத்திலையும் கீழ்ப்படிந்து நீங்கள் மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாக கபடம் இல்லாத இருதயத்தோடே ஊழியம் செய்யுங்கள். நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதுனாலே சுதந்திரமாகிய பலனை கர்த்தராலே பெறுவீர்கள் என்று அறிந்து, 24ஆம் வாக்கியம் இன்றைக்கு ஆழமாய் உங்களுடைய இருதயத்தில் பதிய வைக்க நான் விரும்புகிறேன். எதை செய்தாலும், I like that word, எதை செய்தாலும். கடந்த நாளிலே நாம் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும், இங்கே புசிப்பையும் குடிப்பையும் சொல்லலை. நாம் கர்த்தருக்கு பயந்து நாம் செய்கிற ஊழியங்கள், நாம் என்ன செய்தாலும் மனுஷர்களுக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்றே மனப்பூர்வமாய் செய்யுங்கள். நீங்கள் அரசாங்கத்தில் வேலை செய்தால், ஒரு தொழிலை செய்தால், வியாபாரத்தை செய்தால், எதை செய்தாலும் சரி, எப்படி செய்யுங்கள்? மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். நம்ம எதையாகிலும் கர்த்தருக்கென்று செய்ய ஆரம்பித்தோமானால், அந்த கர்த்தருக்கு பயப்படும் பயம் நமக்குள்ளே இருக்குமே ஆனால் நம்ம எப்படி செய்வோம்? உண்மையாய் செய்வோம், கபடம் இல்லாமல் செய்வோம். ஸோ இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கர்த்தருக்கு ஊழியம் செய்தாலும் சரி, வேதத்தை வாசிக்கிறதுலானாலும் சரி, வேதத்தை போதிக்கிறதுலானாலும் சரி, கர்த்தருக்கென்று வாழ்கிற வாழ்க்கையானாலும் சரி, உங்களை காண்கிறவர்கள் உங்களுடைய செயல்களை பார்க்க வேண்டுமானால் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டால், எதை செய்தாலும் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். ஏன் தெரியுமா? அப்படி செய்கிறதுனாலே சுதந்திரமாகிய பலனை மனுஷரிடத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள், அதை கர்த்தரிடத்திலே பெற்றுக்கொள்வீர்கள். அதனால் அவர் தருகிற பலன் ரொம்ப அழகான பலன்.
ஸோ இந்த காலை வேளையில் அவர் நமக்கு பலன் தரும்படியாய் எதை செய்தாலும் எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல். சர்ச்சுக்கு வரும்போது ஐயோ வரலன்னா pastor கோவிச்சுக்கிடுவாங்களே, அப்படி செய்யக்கூடாது. கர்த்தருக்கென்று நான் இன்னைக்கு ஆராதனைக்கு போகிறேன்னா என் ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்காக போகிறேன், கர்த்தரை பார்க்க போகிறேன். எல்லாத்தையும் கர்த்தருக்கென்று செய்யுங்கள். அதனால் கர்த்தர் தருகிற பலனை பெறுவீர்கள். அவர் தருகிற பலன் விசேஷமானது. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் கேட்ட இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. நாங்கள் எதை செய்தாலும் மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று செய்யத்தக்கதா எனக்கும் எங்களுக்கும் கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். So I am so happy and delighted that on this Maundy Thursday, as you go to church for communion, for whitewashing, and whatever you do, எதை செய்தாலும் தேவனுக்கென்று செய்ய கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again. Amen.